எங்கே போகிறேன்னு தானே பார்க்குறீங்க? வெடி வாங்க போகிறேன். கேமன் ஐலாண்டில் வெடிக்கடை எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? நான் இங்கே வந்து 3 வருஷம் ஆகுதுங்க. இது வரைக்கும் நானும் இந்த வெடிக்கடை பார்த்ததில்ல. இந்த ஊரில் 2ஓ 3ஓ தான் வெடிக்கடை இருக்குமா, நிறையாலாம் இருக்காதான். அதையும் இனிமேல் தான் போய் தேடி கண்டுபிடிக்கணும். வாங்க போய் வெடி வாங்கலாம்.
இந்த ஐலாண்டில் கூகுள் மேப்பை போட்டு வெடிக்கடையை கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குங்க.
இந்த ஐலாண்டில் வெடிக்கடை எங்கே இருக்குன்னு தெரிலங்க. ஒரு அரை மணி நேரம் அலைஞ்சி கடைசியாக ஒரு கடையை கண்டுபிடிச்சாச்சு. வெடி பட்டர்ஃப்ளை வெடி, ஃபிஷ் வெடிங்க, ராக்கெட்டுங்க, பாஸ்கெட் பிரியாணி மாதிரி பாஸ்கெட் வெடிங்க,
டைனோசர் எக்கு வெடி, ஹை நம்ம ஊர் புஸ்வானோ, கிரிக்கெட்ஸ், கார் வெடி,
Oh, same to you. <laughs>
Octopus.
என்னென்ன வெடி நம்ம இப்போ வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பார்ப்போமா? ரெண்டும் தாங்க நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். இது எவ்வளோ ப்ரைஸ்ன்னு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இதுதான் என்னோடய ஃபேவரட் ஹேண்ட்பேக் வெடி. இதில் குட்டி குட்டியான வெடியெல்லாம் இருக்குங்க. இந்த பாம்பு மாத்திரை அந்த மாதிரி வெடியெல்லாம் இதில் குட்டி குட்டியான வெடியெல்லாம் இருக்குது. இதில் ஃபுல்லாக ஃபவுண்டைன்ஸ்லாம் இருக்குது. இப்போ இதோட ப்ரைஸை நான் ரிவீல் பண்ணுறேன். இது $50ங்க. இது நம்ம இந்தியா ரேட்டுக்கு 5000 ரூபா. இதே 5000 ரூபாய்க்கு நம்ம இந்தியாவில் வாங்கினா ஒரு பெட்டி நிறையா வாங்கலாம். ஆனால் இங்கே பாருங்கள், 2 கையில் தூக்கிட்டு வர, ஒரு கையில் தூக்கிட்டு வர மாதிரி தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
கேமன் ஐலாண்டில் நாங்கள் தீபாவளி கொண்டாடிட்டோம். ஐயோ, இந்த தீபாவளிக்கு இந்தியாவில் இல்லையே, இப்போ நம்ம இந்தியாவில் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்ல அப்படிங்கிற ஃபீல் வராத அளவுக்கு இங்கே இருக்கிற ஒரு 4-5 ஃபேமிலிங்க சேர்ந்து குழந்தைங்களோட வெடியெல்லாம் வெடித்து 2 நாள் தீபாவளி சூப்பராக கொண்டாடியாச்சுங்க. இந்தியாவில் தீபாவளி முடிஞ்சிருக்கும், ஆனால் எங்களுக்கு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகும். அதனால் இந்தியாவுக்காக ஒரு நாளும் கேமன் ஐலாண்டுக்காக ஒரு நாளும் 2 நாள் தீபாவளி சூப்பராக கொண்டாடியாச்சு. ஹாப்பி தீபாவளி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.